பிறப்பு முதல் இறப்பு வரையிலான மானிட சேவையிலே மிக முக்கிய பங்காற்றும் வருவாய்த்துறையின் வைர விழா கண்ட சங்கமான தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மாநில அளவில் 16,000க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பங்கு கொள்ளும் போராட்டமானது மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. குறிப்பாக 2022 முதலே பல்வேறு போராட்டங்களை நாங்கள் இந்த ஆட்சியில் முன்னெடுத்துள்ளோம். அமைச்சர் தலைமையிலே பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு உறுதிமொழி அளிக்கப்பட்ட கோரிக்கைகளைத்தான் நாங்கள் மீண்டும் இங்கே குறிப்பிட்டு போராடி கொண்டுள்ளோம். அந்த வகையிலே மிக முக்கியமாக பார்க்க போனால் கருணை அடிப்படை பணி நியமனம். இன்று தன் வாரிசுகளுக்கு அமைச்சர் பதவி வாங்குவதிலே பல்வேறு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கும் அரசியல் சூழ்நிலை உள்ள காலத்திலே கருணை அடிப்படை பணி நியமனம் என்பது காலங்காலமாக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை முடித்து கட்டும் விதமாக, அதாவது 100 பேர் பணிபுரிகிறார் என்றால் 5 பேர் மட்டுமே பணிபுரிய முடியும் கருணை அடிப்படை நியமனத்தில் என்ற ஒரு அரசாணையை இட்டு பெரும் அநீதி இங்கு இழைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் கருணை அடிப்படை நியமனம் என்பது வரையறையின்றி வழங்கப்பட வேண்டும். அதே போல உயர்வுக்கு படி என்ற பல்வேறு முகாம்கள் நடத்தி மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் நடத்தும் விதமாக ஒரு பக்கம் முகாம் நடத்தி கொண்டிருக்கும் இந்த அரசானது, இன்னொரு பக்கம் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகளாகியும் அலுவலக உதவியாளர் நிலையிலான தமிழ்நாடு முழுவதுமான 3000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பாமல் தொடர்ந்து கொண்டுள்ளது. அதை வலியுறுத்தி போராடி கொண்டுள்ளோம். ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்பு கடிதம் அனுப்பினார்கள், அதை அப்படியே விடப்பட்டுள்ளது. உடனடியாக நிரப்பப்பட வேண்டும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதே போல விடிய காலை 4:30 மணிக்கு பேரிடர் மேலாண்மையிலிருந்து மழை பொழிகிறதா என்று அறிக்கை கேட்கின்றனர். ஏன்னா பள்ளிக்கூட விடுமுறை விடப்பட வேண்டும். பள்ளிக்கூட விடுமுறை விடலைன்னா பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், குழந்தைகள் பாதிக்கப்படுவர் என்ற சூழ்நிலையில இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய அரசானது மாநிலம் முழுவதும் உள்ள 97 பணியிடங்களை பேரிடர் மேலாண்மை பிரிவிலே மாவட்ட அளவிலே 1, 2 இருக்கக்கூடிய பணியிடங்களை கலைத்தது நியாயமல்ல. அப்பணியிடங்களை மீள தொடர அனுமதிக்க வேண்டும். மாநில வருவாய் நிர்வாகத்திலே மிக முக்கியமானது மாவட்ட வருவாய் அலுவலர் பணியிடங்கள். தமிழ்நாடு முழுவதும் 45 மாவட்ட வருவாய் அலுவலர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. 2 ஆண்டுகளாக துணை ஆட்சியர் பட்டியல் போடப்படாமல் உள்ளது. 160 துணை ஆட்சியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதில் என்ன முக்கியம் என்றால், இன சுழற்சி என்பது 69% இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாடு அரசால் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. நூறாண்டு காலமாக இடஒதுக்கீடு என்பது மிக முக்கியமாக உள்ளது. சிறிய அளவிலே பணி நியமனங்கள் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னேறி கடைசியில மிக உயரிய பதவி அடைவது இந்த மாதிரி துணை ஆட்சியர், மாவட்ட வருவாய் நிலைய பணியிடங்கள் தான். இது முழுக்க முழுக்க பதவி உயர்வு மூலமே நிரப்பக்கூடியது. அந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்பி சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இடஒதுக்கீடு என்ற ஒரு அருமையான இது தொடரப்பட வேண்டும். அதே போல திருவள்ளுவருக்கு இந்த உலகிலே மிக முக்கியத்துவம் கொடுத்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர் வழியிலே ஆட்சி செய்யும் இந்த அரசானது திருவள்ளுவருக்கு சிலை குறித்து பல்வேறு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்த வேளையிலே பீலி பெய் சகடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்ற ஒரு குறள் உள்ளது. அதையும் ஆட்சியாளர்கள் பார்க்க வேண்டும். பல்வேறு பணி நெருக்கடிகளை, பல்வேறு திணிப்புகளை இங்கே திணிக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான சான்றுகள் இங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மக்களுடன் முதல்வர் உங்களை தேடி உங்கள் ஊரில் உட்பட்ட பல்வேறு பணி நெருக்கடிகள். இந்த பணி நெருக்கடிகளுக்கு நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று என்னென்றால், சான்றுகள் பணியிடங்களுக்கு, சிறப்பு திட்டங்கள் பணியிடங்களுக்கு, துணை வட்டாட்சியர் பணியிடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று. தமிழகம் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் உருவாக்கலாம். இதனால் பெரிய ஒரு நிதி செலவினம் ஏற்படுது. 1.5 கோடி மாதம் 1.5 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். உரிய நேரத்திலே மக்களுக்கு உரிய சேவைகள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில தான், பொது நலனை முன்னிட்டு தான் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டுள்ளது. இந்த சங்கம் வைர விழா கண்ட சங்கமாகும். இது போன்ற 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கொண்டுள்ளோம். அதே போல 1998 மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், பணித்தன்மையை கருத்தில் கொண்டு என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு 2016 பெயர் திருத்த அரசாணை, இளநிலை உதவியாளர் முதுநிலை உதவியாளர் என்பதை இளநிலை வருவாய் ஆய்வாளர் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் என பெயர் திருத்தம் செய்து நேற்றைய நாளிலே அரசாணை விதி திருத்தமாக கொணரப்பட்டுள்ளதற்கு தமிழ்நாடு அரசிற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட மையம் சார்பில் சு ரமேஷ், மாவட்ட தலைவர். நன்றி. தொடருங்க. காலை 10 மணி முதல் 5:45 வரை பணி புறக்கணிப்பு, காத்திருப்பு இது தொடரும். அரசின் நிலைப்பாடை பொறுத்து அடுத்தடுத்த கட்டங்களாக கொண்டு செல்லப்படும். ஏற்கனவே நாங்க வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல போராட்டம் நடத்தினோம். எழிலக வளாகத்தில அருகிலே வந்து 2000க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்ட மிக பெரும் வீரஞ்செறிந்த மகளிர் உட்பட தொடர் காத்திருப்பு போராட்டம் பகலிரவாக நடந்தது. அப்பொழுது அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்தும் செய்து தருகிறோம். மகளிர் வந்து இரவு நேரங்களில் காத்திருப்பது இந்த அரசுக்கு வந்து ஏற்க முடியாது, அவர்கள் பாதுகாப்புக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் அப்படி என்றெல்லாம் சொல்லித்தான் எங்களை வந்து செய்து கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் நாட்கள் தான் ஓடிக்கொண்டுள்ளது. நாங்கள் கோரிய கோரிக்கைகள் உங்களுக்கே தெரியும். இது வந்து பொதுநலன் சார்ந்த கோரிக்கைகள்னு எங்களுடைய கோரிக்கை நியாயங்களை முக்கிய பங்கு வகிக்கும் ஜனநாயகத்திலே ஊடகங்கள் தான் முக்கிய தூண்கள். நீங்கள் வந்து இந்த கோரிக்கை நியாயங்களை அனைவர் மத்தியிலும் கொண்டு செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலும் 300க்கும் மேற்பட்ட அனைத்து வட்டக்கிளையிலும் நடக்கிறது. பேரிடர் மேலாண்மை காரணமாக மழை பொழியும் நேர்வில் பேரிடர் முன்னிட்டு சில மாவட்டங்கள் மழை பொழிந்தால் அங்க மட்டும் நாங்க ஒத்துழைப்பு, மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.